மதுரையில மீனாட்சி, நாகையில நீலாயதாட்சி, கன்னியாகுமரியில கன்னியாகுமரி அம்மன், இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு அம்மன் ரொம்ப ரொம்ப பிரசித்தி. ஆனா இவங்களுக்குள்ள ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? மதுரையில மலையத்துவசன் புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணதுக்கு அப்புறம் பிறந்தவங்க மீனாட்சி. இந்த மீனாட்சி குழந்தையா மதுரையில பிறந்ததுனாலதான் குமரகுருபரர் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் மதுரையில இருக்கிற மீனாட்சிக்கு எழுதினாரு. அப்படி குழந்தையா பிறந்தவங்க வளர்ந்து ஒரு பெரிய பெண்ணாக மாறினது எங்கன்னா நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய நீலாயதாட்சி அம்மனா. அங்க இன்ன வரையில பூரம் கழிக்கிற நிகழ்வு ஆடிப்பூரத்துல அம்மனுக்கு நிகழ்ந்துட்டு இருக்கு. எப்படி நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு பெரிய மனுஷியானா பூரம் கழிப்போமோ அதே நிகழ்வு இன்னைக்கு வரைக்கும் நாகப்பட்டினத்துல நடந்துட்டு இருக்கு. அப்படி பெரிய பெண்ணா மாறுறவங்க நித்திய குமரியா இருந்து அந்த குமரி பெண்ணாகவே நமக்கு ஆசி வழங்குற இடம் தான் கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய கன்னியாகுமரி அம்மன். சரி, குமரி திருமணம் செய்யணும் இல்லையா? பிறந்த இடத்துல இருந்து தானே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி போகணும். அதனால குழந்தையா மதுரையில பிறந்த மீனாட்சி திரும்பவும் மதுரைக்கே வந்து சொக்கர சுந்தரேஸ்வரரை திருமணம் செஞ்சு 6 மாதம் மீனாட்சி ஆட்சியாகவும் 6 மாதம் சொக்கநாதர் ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோலம் நம்ம எங்க பார்க்கலாம்னா நம்ம மதுரை அம்பதியில பார்க்கலாம். இப்படி அம்மனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த தொடர்பு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்ந்து முடிக்கிறோங்கிறத நமக்கு சொல்லாம சொல்லுது இல்லையா?